மன அழுத்தம் உடனே குறைய இதை செய்தாலே போதும். ஆயுள் வரை ஆரோக்கியம் என்பது சாத்தியமாக இருக்க விரும்பினால் உங்கள் மன ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் உடல் ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் என்பது முக்கியமானது. மன அழுத்தம் நிர்வகிக்க என்ன செய்யலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். மன அழுத்தம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான் என்றாலும் அதை நீண்ட நாட்கள் தொடரவிடக்கூடாது. நாளடைவில் அவை மோசமான உடல் ஆரோக்கியத்தையும் பலவீனமான நிலையையும் உண்டு செய்யலாம். மன அழுத்தம் இருப்பதை உணரும்போது உடனடியாக அதை குறைக்க சில விஷயங்கள் உண்டு. அதை பின்பற்றினால் மன அழுத்தம் குறைந்து ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். மன அழுத்தம் என்றால் என்ன? மன அழுத்தம் என்பது சவாலான ஒன்று. வயது பேதமில்லாமல் அனைவரும் மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றனர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித மன அழுத்தம் இருக்கலாம். இது பல்வேறு நிகழ்வுகளால் தூண்டப்படலாம். சிறு நிகழ்வுகள் முதல் வேலை இழப்பு, விவாகரத்து என பெரிய நிகழ்வுகள் வரை இவை பாதிப்பை உண்டு செய்யலாம். மன அழுத்தம் நீண்ட காலம் இருந்தால் அது கவலை மற்றும் மனச்சோர்வு போன்ற மனநல கஷ்டங்கள் அல்லது உடல் நலப் பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யலாம். அவ்வப்போது எதிர்மறையான எண்ணங்களைக் கொண்டிருப்பவர்கள் நேர்மறையான எண்ண அலைகளை உருவாக்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். செல்லப்பிராணிகளுடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தை போக்குமா? செல்லப்பிராணி வளர்ப்பில் நீங்கள் ஆர்வம் கொண்டிருந்தால் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். இது மனநிலையை மேம்படுத்தவும் செய்யும். உங்கள் செல்லப்பிராணியை நீங்கள் கட்டிப்பிடிக்கும் போது அல்லது தொடும்போது உடல் ஆக்சிடாசினை வெளியிடுகிறது. இது நேர்மறையான மனநிலை தொடர்பான ஹார்மோன். ஆராய்ச்சியின்படி செல்லப்பிராணி குறிப்பாக நாய்களுடன் இருப்பவர்கள் அதிக வாழ்க்கை திருப்தி, சிறந்த சுயமரியாதை, தனிமை மற்றும் பதட்டம் போன்ற நிலையிலிருந்து அதிக நேர்மறையான மனநிலையைக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கிறது. இது உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருப்பதன் மூலம் மன அழுத்தத்தை போக்கும். உங்கள் உணர்வுகளை எழுதிப் பழகுவதன் மூலம் மன அழுத்தம் குறையுமா? எப்போதும் மனதில் எதிர்மறையான எண்ணங்களாக இருந்தாலும் நேர்மறையான எண்ணங்களாக இருந்தாலும் எழுதி பழகுங்கள். இது மறைந்திருக்கும் உணர்வுகளுக்கு நல்ல விடுதலையாக இருக்கும். என்ன எழுதலாம் என்பதை யோசிக்க வேண்டாம். மனதில் தோன்றுவதை எழுதுங்கள். யாரும் படிக்க வேண்டுமென்ற அவசியமில்லை. உங்கள் எண்ணங்கள் எழுத்து வடிவில் இருக்கட்டும். இதன் மூலம் மனம் அமைதி பெறுவதையும் மனதில் தெளிவு இருப்பதையும் உணர்வீர்கள். மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருப்பதை உணர்வீர்கள். தியானம் செய்வதன் மூலம் மன அழுத்தம் குறையுமா? தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தி குழப்பமான எண்ணங்களை அமைதியாக்க செய்யலாம். இது மனதில் அமைதியை உண்டு செய்யும்.
சமநிலை உணர்வை அளிக்கும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு இரண்டுக்கும் உதவும். தியானம் என்பது நல்வாழ்வை மேம்படுத்தும் சக்தி அளிக்கலாம். தியானம் என்பது எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பயிற்சிகளை செய்யும் போது உங்கள் சுவாசம் ஆழ்ந்து இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். இயற்கையோடு நேரத்தை செலவிடுவதன் மூலம் மன அழுத்தம் குறைக்கலாமா? இயற்கையோடு நேரம் செலவிடுவதன் மூலம் மன அழுத்தம் குறையும் என்பது தெரியுமா? இயற்கையான சூழல்கள், பூங்கா, தோட்டம், பசுமையான இடங்கள், மலைப்பகுதி மற்றும் காடுகள் போன்றவை மனதுக்கு ரம்மியமான இடங்கள். இங்கு நேரத்தை செலவிடுவது, இயற்கையில் மூழ்குவது மன அழுத்தத்தை சமாளிப்பதற்கான ஆரோக்கியமான வழிகள் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இது குறித்த பதினான்கு ஆய்வுகளின் நம்பகமான ஆதாரத்தின்படி இயற்கையான சூழலில் பத்து நிமிடங்கள் மட்டுமே செலவிடுவது டீனேஜ் வயதினரிடம் உணரப்பட்ட மன அழுத்தம் மற்றும் மகிழ்ச்சி உள்ளிட்ட மனநலத்தின் உளவியல் மேம்படுத்த உதவும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. மன அழுத்தம் இருக்கும்போது அரவணைப்பு எப்படி உதவும்? அரவணைப்பு என்பது நெருக்கமானவர்களின் அன்பான தொடுதல் ஆகும். இது அமைதியான விளைவை அளிக்கிறது. நேர்மறையான உடல் தொடர்பு நம்பகமான மூல மற்றும் மன அழுத்தம் மற்றும் தனிமையை போக்க உதவும் என்று ஆய்வுகள் காட்டுகிறது. இந்த வகையான தொடர்புகள் ஆக்சிடாசின் மற்றும் குறைந்த கார்டிசோலை வெளியிட செய்கின்றன. இந்த விளைவுகள் இரத்த அழுத்தம் மற்றும் இதயத்துடிப்பை குறைக்க செய்கின்றன. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிகரித்த இதயத்துடிப்பு இரண்டும் மன அழுத்தத்தின் உடல் அறிகுறிகளாகும். எந்த ஒரு வேலையையும் தள்ளிப் போடுவது மன அழுத்தத்தை தூண்டுமா? சிறிய வேலையை கூட அப்புறம் செய்யலாம் என்று தள்ளி போடுவது மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கான மற்றொரு வழி ஆகும். உங்கள் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை செய்யும் போது மன அழுத்தத்தை உணர மாட்டீர்கள். தள்ளி போடுவது உங்கள் ஆற்றலை பாதிக்கலாம், உற்பத்தி திறனை பாதிக்கலாம். வேலையை ஒத்திவைக்கும் போது மன அழுத்தத்தை உண்டு செய்யலாம், மேலும் இது தூக்கத்தின் தரத்தை எதிர்மறையாக பாதிக்கலாம். சீன ஆய்வு ஒன்றில் நூற்று நாற்பது மருத்துவ மாணவர்களிடம் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு தள்ளிப்போடுதல் மற்றும் மன அழுத்த அளவுகளை அதிகரித்தது கண்டறியப்பட்டது. இனி எந்த வேலையையும் குறித்த நேரத்தில் செய்துவிடுங்கள். அதிக சுமையை ஏற்படுத்திக் கொள்வது மன அழுத்தத்தை உண்டு செய்யுமா? எல்லா அழுத்தங்களும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் அதிக வேலையை இழுத்துப் போட்டு செய்வதை தடுத்துவிடுங்கள். இது உங்கள் செலவிடும் நேரத்தை அதிகரித்து மன அழுத்தத்தை உண்டு செய்யலாம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் ஒரே வழி இல்லை என்று சொல்வதுதான்.
அதை சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கையாளக்கூடிய ஒன்றை விட அதிகமாக பெறுவது உங்கள் பொறுப்புகளை அதிகரிக்க செய்யும், உங்களை ஏமாற்றக்கூடும். உங்களுக்கு தேவையான ஒன்றை செய்ய தேர்ந்தெடுப்பதும் தேவையில்லாத ஒன்றை சுமக்கும் சுமையை இல்லை என்று தவிர்ப்பதும் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கலாம். இது செயல்களில் மட்டும் அல்ல, உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் நபர்களுடன் பேசுவது கூட நிறுத்துவதே நல்லது. போன் பார்ப்பது மன அழுத்தத்தை உண்டு செய்யுமா? ஆம், போன் பார்ப்பது திரை நேரத்தை குறைக்க செய்யும். ஸ்மார்ட் போன்கள், கம்ப்யூட்டர்கள் மற்றும் டேப்லெட்டுகள் அவசியம் என்றாலும் அதை அடிக்கடி பயன்படுத்துவது மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு இலக்கியத்தின் நம்பகமான ஆய்வு ஒன்று அதிகப்படியான ஸ்மார்ட்போன் பயன்பாட்டை அதிகரித்த மன அழுத்த நிலைகள் மற்றும் மனநலக் கோளாறுகளுடன் இணைத்துள்ளன. கேட்ஜெட் திரைகளுக்கு முன்பு உட்கார்வது குறைந்த உளவியல் நல்வாழ்வு உண்டு செய்கிறது. இது பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளிடம் அதிகம் பார்க்கலாம். அதோடு திரை நேரம் தூக்கத்தை எதிர்மறையாக பாதிக்கலாம். இது நம்பகமான மூலத்தை அழுத்த நிலைகளை அதிகரிக்க செய்யலாம். மன அழுத்தம் குறைய உடனடி வழிகள்: சரிவிகித உணவுகளை உண்பது, ஆழமான சுவாச பயிற்சி, இசை கேட்பது, சூரிய ஒளியில் சில நிமிடங்கள் இருப்பது, உள்ளங்கை கட்டை விரலின் கீழ் மென்மையான அழுத்தம் கொடுப்பது, நூறிலிருந்து தலைகீழாக எண்ணுவது, கண்களை மூடி சில நிமிடம் இருப்பது, தனிமையில் சில நிமிடம் இருங்கள், சாக்லேட் சாப்பிடுங்கள், சூயிங்கம் மெல்லலாம், நகைச்சுவையோடு இருங்கள். அது குறித்த புத்தகங்கள் படிக்கலாம், ஆழமாக தூங்குங்கள், காஃபி தவிருங்கள், தினமும் பத்து நிமிடங்களேனும் யோகா செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.